டேய் டேய், இங்க வாடா. என்ன நடந்திருக்கு தெரியுமா?
என்னடா, உன் முகமே விளக்கேறின மாதிரி இருக்கு.
டேய், எனக்கு லாட்டரி அடிச்சிருக்கு.
என்னடா சொல்ற? உண்மையாவா?
என்ன நடந்திருக்கு? இன்னும் நம்ப முடியல.
அதுதானடா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. இந்த விஷயத்தை என் பொண்டாட்டி கிட்ட போய் சொல்லணுமே.
சந்தோஷமான விஷயம் தானடா, போய் சொல்லு.
ஏய், ஒரு சந்தோஷமான நியூஸ்.
என்ன, இன்னைக்கு வேலைக்கு போயிட்டியா?
இல்ல, எனக்கு லாட்டரி அடிச்சிருக்கு.
ஐயோ, உண்மையாவா?
நம்ம வீட்ல முழுக்க ஏசி, பெரிய காரு, கஷ்டமே இருக்காது.
அடப்பாவி, இவ்ளோ பெரிய கனவா?
ஏய், லாட்டரி டிக்கெட் எங்க?
டிக்கெட் எங்க வச்ச?
ஐயோ, அது காணாம போச்சு.
பணம் வரலனாலும்
ம்ஹும். புத்தி இருந்தா போதும்.
ஆமா, அடுத்த தடவை டிக்கெட் வச்ச இடத்த முதல்ல நினைச்சிட்டு கனவு காணலாம்.
நீங்களும் என்ன மாதிரிதான் கனவுகள் கண்டுகிட்டே இருக்கீங்களா? என்னோட கனவு இன்னும் தெரியணும்னா ஒரு கதை சொல்கிறேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.